Hi செல்லக்குட்டீஸ், என்னடா ஃபுல் மேக்கப்போடு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாம் இப்போ கிளம்பி எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுதந்திர தினம். ஏன்னா படிக்காதவங்களுக்கு இதை பற்றி தெரியாது, படித்தவங்களுக்கு தெரியும். சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கு நம்ம வந்து சுதந்திரம் குடியரசெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினத்துக்கு நம்ம கொடிக்கு மரியாதை செலுத்த எங்கே போகணும்? ஸ்கூலுக்கு. நம்மளாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் இதை பற்றி எதுவுமே தெரியாது. சுதந்திர தினமாக அப்பா சாக்லேட் கொடுப்பாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்படிலாம் நிறைய மெமரிஸ் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி மெமரிஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா ஸ்கூலுக்கு சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறதுக்காக போக போகிறோம். அதுக்காக தான் கிளம்பியிருக்கோம். ஓகே, வாங்க போகலாம். அங்கே எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி கொடியேற்றுறாங்க, காம்படிஷன்ஸ் எல்லாம் இருக்கா என்னங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போது சொல்கிறது தான், நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏதோ ஒரு சாமி ஒரு துணையா இல்லை அது எந்த துணையா, அவங்க படித்து எல்லாருக்குமே வேலை இருக்குது. என் தம்பியோட இங்கே தான் படித்தப்ப சொசைட்டி வேலை இருக்காது. அது மாதிரி எல்லாருமே வந்து இங்கே படித்து எல்லாருமே வேலை வாய்ப்பில் தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து நல்லா படி, என்ன ஏதாச்சும் பிள்ளைங்க ஏதாச்சும் இருந்ததுனாலும் அங்கே இருக்கிற பிள்ளைங்க உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்களா, அந்த பிள்ளைகள் எல்லாருமே கூப்பிட்டு எல்லாம் பேசுங்க. வாங்க வாங்கண்ணே, நம்ம பள்ளிக்கூடத்துல வேலை வாய்ப்பு படிக்கலாம், ஃப்ரீயாக பண்ணி படிக்கலாம் அப்படியே எல்லாரும் கூப்பிடுங்க. உங்களுக்கு ஏன் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்களாம். ஏன் நாங்களும் ஓரளவுக்கு அமைச்சர்கிட்ட எல்லாம் எல்லாம் வெளியாட்டியான்னு சொல்லி எல்லாம் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி நாங்கள் அங்கே டீச்சர்கிட்ட எல்லாம் சொல்லி நாங்கள் வந்து நீங்கள் அங்கே டீச்சர் கூட வந்து ரெக்கார்ட் சேர்த்து கொடுக்காதீங்க, இங்கேயே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வேலை நடவடிக்கை எடுக்கிறேன். அதனால் நல்லா படித்து நல்லா முன்னேறுங்க. இதை படித்து எல்லாருமே நல்லா தகுதியெல்லாம் நல்லா எல்லாருமே நல்லா செல்வாக்காக இருக்கிறாங்க. அதனால் வந்து நல்லா ஆண்டவனுடைய அருள்னால, அதனால் அந்த பள்ளிக்காசனுடைய இதுனால எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்குது. நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க, நல்லா முன்னேறுங்க. அதான் நாங்கள் சரி நிறைய நிறைய பக்கம் போகணும் நாங்கள். சரி
என் பேச்சு போட்டியெல்லாம் வச்சிருக்கேன், பார்த்து போலாம்.
பேச்சு பண்ணிருங்க. இன்னும் நாங்கள் இது.
வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான், உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். என்று பூமியில் போர்கள் ஓயும், நன்மை காண்பதும் அன்றுதான், நன்மை காண்பதும் அன்றுதான். என்று பூமியில் போர்கள் ஓயும், நன்மை காண்பதும் அன்றுதான்.
நன்மை காண்பதும் ஒன்றுதான். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திர ஏடு திறந்தால் கொட்டுது கைகளில் ரத்தங்கள். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திர ஏடு திறந்தால் கொட்டுது கைகளில் ரத்தங்கள். போர்களை ஒழித்த பூமி படைப்போம், பூபாலம் பாடுங்கள். போர்கள் எங்கும் பூச்செடி வைத்து பூ பறிப்போமே வாருங்கள். போர்களை ஒழித்த பூமி படைப்போம், பூபாலம் பாடுங்கள். போர்கள் எங்கும் பூச்செடி வைத்து பூ பறிப்போமே வாருங்கள். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். ஆவி குடிக்கும் ஆயுதமெல்லாம் அலைகடலுக்குள் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் இந்த பூமியில் இல்லை என்ற ஓர் தினம் வேண்டும். ஆவி குடிக்கும் ஆயுதமெல்லாம் அலைகடலுக்குள் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் இந்த பூமியில் இல்லை என்ற ஓர் தினம் வேண்டும். கொஞ்சம் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்டவே இடம் வேண்டும். கொஞ்சம் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்டவே இடம் வேண்டும். கோடு கிழிக்கும் நாடுகள் எல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். கோடு கிழிக்கும் நாடுகள் எல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். லா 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 லா, லா லா லா, லா லா லா. நன்றி. A S speech on Mahatma Gandhi. Mahatma Gandhi was a great freedom fighter. His full name was Mohandas Karamchand Gandhi. He is a, he was born on second October eighteen sixty-nine in Porbandar, Gujarat. He is also known, known as Bapu and the father of the nation. His father name was Karamchand Gandhi and his mother name was Putlibai Gandhi. He was he He started his career as a lawyer. He started many Movements like Satyagraha, Satyagraha movement, quick, move, quick movement, Electra, his non-co, no, non-cooperation, Electra missing, Electra his, his, he, his happy birthday is, his happy birthday is, he happy birthday is,
சத்தமா சொல்லுங்க.
say, every two us. Jai Hind. நன்றி.
வணக்கம். நான் இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காந்தியடிகள் வாய்மை, தூய்மை, நேர்மை, எளிமை ஆகிய அனைத்து நற்பண்புகளும் உடையவராக விளங்கியவர் நம் காந்தியடிகள். அதனால்தான் கவியரசர் தாகூர் காந்தியடிகளை மகாத்மா என்று மாமகுடம் சூட்டி மகிழ்ந்தார். காந்தியடிகள் போர்பந்தரில் காபாபாய்க்கும் புத்லிபாய்க்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் மகனாய் பிறந்தார். பள்ளி இறுதி வகுப்பு தேர்ச்சி பெற்ற காந்தியடிகள் இங்கிலாந்து சென்றார். அங்கு தன் சட்டக்கல்வியை முடித்தார். பாரிஸ்டராக இந்தியா திரும்பினார். பின்னர் தென்னாப்பிரிக்கா சென்றார். அங்கு இனவெறியும் நிறவெறியும் எதிர்த்து கருப்பின மக்களுக்கு உரிமைகள் பெற்றுத் தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்தியா திரும்பினார். இந்தியா திரும்பின அவரை இந்திய நாட்டு மக்கள் அன்புடன் வரவேற்றனர். தீண்டாமை வேண்டாம், பெண்ணடிமை பெருங்குற்றம், சாதி மதங்கள் வேதனைற்றன, மரவழி மரண வழி, கோழைத்தனம் கூடவே கூடாது, சோம்பல்தனம் அடிமைத்தனம் என்று கூறி தாமே வாழ்ந்தும் காட்டினார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்றை கண்டுபிடித்து அந்நியரை விரட்டிய உலகத் தலைவர் காந்தியடிகள் ஒருவரே. வெள்ளையனே வெளியேறு என்ற அறப்புரட்சியில் காந்தியடிகள் வெற்றி பெற்றார். இந்திய நாட்டுக்கு விடுதலை பெற்றுத் தந்த தந்தையானவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். தன்னை சுட்ட போதும் தன்னை சுட்டும் என்று தீங்களிக்க கூடாது என்றார். ஆம், அவர் இந்தியாவில் இயேசுவாக மறைந்தார். காந்தியடிகள் மறைந்தாலும் நம்மில் ஒருவராய், நம்மோடு ஒருவராய் கலந்து விட்டார். பால்வற்றிருந்த தாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மானி வாழ்க வாழ்க. ஜெய் ஹிந்த். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவரை பற்றியது. பாரதி பாரதியார் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு பதினோரு இவருக்கு பதினோரு வயது இருக்கும்போது இவரது கவி பாடும் காற்றலையும் புலம் புலமையையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். தேசிய கவிஞர் பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நூற்றி ஒன்பதாவது வயதில் இவ்வளவாக வாய்மையிலிருந்து விடுதலை பெற்றார்.
நன்றி. Good morning, everybody. Today I am speech on the great freedom fighter Netaji Subhash Chandra Bose. Subhash Chandra Bose, a valiant freedom fighter, played a pivotal role in Indian struggle for independence. Born in eighteen ninety-seven, he led the National Army against British rule. Bose slogan "Give me blood and I will give you freedom" reflect his unwavering commitment. Despite ideological differences, his legacy remains a symbol of courage and patriotism, inspiring generation. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சொல்லாதே சொல்லாதே. நீலவானம் தூரம் என்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டு என்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழம் என்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. என்று கடினம் என்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. நன்றி.
ம்.
மரத்தில விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில்பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, சின்ன முயலே
தாளம் தட்டு.
தாழ்ந்தட்டு,
இந்த
குள்ள நதிய குள்ள நரிய தாளாட்டு, சின்ன முயலே மேளங்கட்டு, சிங்க குட்டிய தாளந்தட்டு, நல்லா இருந்தா சேர்ந்துக்கிட்டு, ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் இருந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
நன்றி நன்றின்னு சொல்ல உங்களுக்கு.
அவங்களுக்கு.
பல்லாண்டு வாழ்க.
வா, அடுத்தது கிஷோர் வா, விகா வா.
எடுத்தாச்சு.
எல்லாருமே.
நீ புது தலைவலியா?
வா, அடுத்தது.
Thanks சொல்லிடு.
படித்து எல்லாம் முன்னேறி நல்லா செல்வாக்காக இருக்கணும்.
நன்றி.
குழந்தை.
சரி, போறேன்.